ஹாய் ஹலோ சிஸ்டம்பர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து காலையில் எல்லோரும் பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. நானுமே இன்றைக்கி பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்று ஒரு முந்நூறுரூவா வரைக்கும் தான் பார்த்தேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் திருப்பி பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவாய்க்கு மேலே பார்க்குறப்ப மணி எட்டே முக்கால் எட்டே முக்காலுக்கு மறுபடியும் ஆரம்பித்தேன். கிடைக்கவே இல்லை. ஒம்பதே முக்கால் தான் வந்துச்சு. ஸோ ஒம்பதே முக்கால்லேருந்து போட்டுடலாம் அப்படின்னு பார்த்தேன். அப்புறம் மறுபடியும் டுடே ஏர்னிங்ஸ் not reach அப்படின்ற மாதிரி அந்த மாதிரி அடிக்கடி காமிச்சிட்டே இருந்துச்சு. ஸோ வெளியே வந்தோம்னா ஸ்கிப் ஆகி மறுபடியும் வந்துடுது. ஸோ அதுவே எனக்கு கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. கடைசியில் ஒரு இருபது ரூபாய்க்கு மட்டும் என்னால் பார்க்க முடியல. மணி பன்னெண்டாயிருச்சு. அதுவேவும் சீரியஸாக உண்மையிலே இருபது ரூபாய் மட்டும்தான் பார்க்கல, மித்த நானூற்றி அறுபது ரூபாய்க்கும் பார்த்துட்டேன். சரி, இன்றைக்கி வந்து எப்படியாவது பார்த்துருந்தா இன்றைக்கி வந்து காலையிலே ஆரம்பிச்சிட்டேன். காலைல ஆரம்பித்து சின்ன சின்ன வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டேவும் அதையும் பார்த்துட்டு முடிச்சிட்டேன் ஒரு வழியாக. ஸோ நீங்களுமேவும் பகல்லே பார்த்துருங்க. காலைல முடிஞ்ச வரைக்கும் சாயந்தரத்துக்குள்ளே பார்த்து முடிச்சிருங்க. அப்போ தான் சீக்கிரம் முடிக்க முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வேலை வாய்ப்புகள் வருது. அதுவும் இல்லாமல் இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடித்தவங்க, கம்ப்யூட்டர் முடித்தவங்களுக்கு நிறையா வேலை வாய்ப்புகள் ஸ்கூலில் வருது. டேட்டா என்ட்ரி, எமிஸு இந்த மாதிரிலாம் நிறையா சொல்லிட்டு வராங்க. இல்லம் தேடி கல்வி ஆர்வலர்களுக்கும் இதில் வந்து பணி அமர்த்தலாக இருக்காங்க. கம்ப்யூட்டர் படித்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக எல்லாருமேவும் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைங்க. ஸோ ஏன்னா கண்டிப்பாக அடுத்த மாதத்துலேருந்து ஏதாவது ஒரு ஒர்க்கு போடுவாங்க அப்படின்றாங்க. ஸோ இது வந்து எட்டாய் கம்ப்யூட்டரை பொறுத்த மட்டும் எட்டாயிரம் வேக்கன்சி இருக்குது. அங்கிட்டு ஒரு பதினஞ்சாயிரம் வேக்கன்சி இருக்குது மித்த இடங்கள்ல அப்படின்னு சொ சொல்கிறாங்க. ஸோ எப்படி கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கிட்ட வேக்கன்சி இருக்கும். ஒரு ஜென்யூனான சேலரி போட்டு தந்து எல்லாத்துக்குமே பெர்மனெண்ட் ஆக்குவாங்க. இல்லை இல்லம் தேடி கல்வி ஆர்வலர்களுக்கும் அதே மாதிரி அவங்களே எடுத்து இதில் போடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. பெர்மனெண்ட்டாக டெம்ப்ரவரியான்றது வந்து போக போக தான் தெரியும். ஆனால் வந்து ஏதோ ஒரு ஜென்யூனான ஜாப்பு கொடுப்பாங்க, சேலரியில் நம்மளை வச்சுருப்பாங்க அப்படின்றது தெரியுது. அதுக்கு எல்லாருமேவும் ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் யாருமேவும் அதை வந்து ஸ்கிப் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அடுத்து வந்து அடுத்த மாதத்துலேருந்து ஆரம்பிச்சிருவாங்க இதை. கம்ப்யூட்டர் படித்தவங்க இல்லை டுவெல்த்து முடிச்சுட்டு கம்ப்யூட்டர் முடிச்சிருக்கோம் அப்படின்னாலுமேவும் இதில் வந்து எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்ன டேட்டா என்ட்ரி ஒர்க்குக்கெலாம் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வியில் இருக்கவங்களுமே எல்லாருமே டிகிரி கம்ப்ளீட்டடுன்னு சொல்ல முடியாது. அதுலேயுமே டுவெல்த்து முடித்தவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே இந்த வேலை வாய்ப்புகள் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்குமே எல்லாத்தையும் சொல்லி ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் சொல்லுங்கள் அந்த மாதிரி படித்தவங்க இருந்தாங்கன்னா. ஏன்னா அவங்க கொஞ்சம் அலர்ட் ஆனாங்கன்னா யார் மூலமாவது கேட்டாவது தெரிஞ்சுக்கிருவாங்க அவங்க. இல்லை எனக்கு தெரிஞ்ச தகவல் எதாவது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நானும் சொல்கிறேன். என்ன எப்படி ஷேர் பண்ண எப்படி பண்ணுறாங்க, என்ன மாதிரி ப்ரொசீஜர் பண்ணுறாங்கன்றத கண்டிப்பாக அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். மறக்காமல் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டால் தான். Thanks to all brothers and sisters. So எல்லாத்தையும் முயற்சி பண்ணி பார்ப்போம். கண்டிப்பாக நமக்கு முயற்சிக்கான பலன் கிடைக்கும். Thank you.